சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா பிதுர் பூஜை செய்வதற்கு உகந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு சிறப்பு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அப்படி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேணும், என்னென்ன பொருட்களை வாங்கி கொடுக்க வேணும், பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்தோடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மகாளய அமாவாசை நாளில் நீர்நிலைகளில் சில கோவில்களிலும் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் முறையாக பூஜை செய்து வழிபட்டோம்னா எடுத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பித்ரு தோஷமானது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய பெற்றோரோட வாழ்ந்த காலத்தில் அவங்கள நம்ம சரியாக கவனிக்க முடியாமல் கூட போயிருக்குங்க. இதனால் பிதுர் பூஜை செய்து பெற்றோரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷமானது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனச்சுமையும் குறைந்து விடுங்க. பெற்றோருனாவே பிள்ளைகளை மன்னிப்பாங்க. ஏமா எந்த ஒரு தவறு செஞ்சிருந்தாலும் சரிங்க, நம்முடைய பெற்றோர்கள் நம்மளை மன்னித்து நமக்கு பித்ரு தோஷத்திலிருந்து அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா காவிரிக்கரை, திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், படித்துறை திருச்சி, முக்கொம்பு, மயிலாடுதுறை, நந்திக்கட்டம், பவானி முக்கூடல் போன்ற பல நீர்நிலைகளில் பக்தர்கள் அதிக அளவில் தர்ப்பணம் மற்றும் சிதார்த்தம் அவங்களுடைய முன்னோர்களுக்கு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நதிக்கரைகள் மட்டும் இல்லாமல் கடற்கரை தலங்களான ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பூம்புகார், வேதாரண்யம், கோடியக்கரை போன்ற கடற்கரை பகுதிகளுமே பிதிர் பூஜை செய்வதற்கு ஏற்ற இடமாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சில கோவில்களுமே பிதிர் பூஜை செய்ய உகந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் மகாயால அமாவாசை அன்று நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு சிறப்பு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நம்ம பிதிர் பூஜை செய்வதற்கு ஒரு மூங்கில் தட்டில் வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பழங்கள், மரசலங்கள், வாழைக்காய் மற்றும் பூசணிக்காய் வைத்து அதை எடுத்துட்டு போய் நம்ம கோவில் அர்ச்சகரிடம் கொடுத்து அம்மன் சன்னதியில் நம்ம வைக்க வேணுங்க. மறைந்த நம்முடைய பெற்றோர் இல்லைன்னா நம்முடைய முன்னோர்களுடைய பெயர், நட்சத்திரம் போன்றவற்றை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை செய்யப்பட்ட அந்த தட்டை நீங்கள் எடுத்துட்டு போய் வயதான ஒரு அந்தணருக்கு நீங்கள் தட்சணையாக கொடுக்கலாங்க.
அப்படி இல்லை அப்படின்னா வயதான சுமங்கலி பெண்களிடம் கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே அன்றைய நாளில் உங்களால் முடிஞ்ச யாராவது ஒருத்தருக்கோ இல்லைன்னா இரண்டு பேர்த்துக்கோ அன்னதானம் கொடுக்கலாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஆடை தானம் கூட செய்யலாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். தஞ்சையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு செல்லக்கூடிய வழியில் கண்டியூரிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருத்தலம் தாங்க திருப்பந்துருத்தி. இந்த தலமும் மகாலய அமாவாசை செய்வதற்கு ஏற்ற இடமாகுங்க. இந்த கோவில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாகவும் இருக்குதுங்க. அகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் கோவிலானது அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கிய சிவபெருமான் கால சம்ஹார மூர்த்தியாக அவதரிச்சிருக்கிறாரு. மேலுமே யமதர்மனை சிவன் அழிச்சிருக்கிறாரு. இதனால உலகத்துல ஜனன மரண நிலையில பெரித மாற்றம் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த நிலையில யமதர்மன் சபையில மூத்த அமைச்சராக இருந்த நோய்களின் அதிபதியாக இருந்த மாயாசுரன் பூமியில இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை பெரும் துன்பத்திற்கு ஆளாக்கி இருக்கிறாரு. அதர்மம் அழிந்து தர்மம் தலைத்தோங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாயாசுரனையும் அவனது சகோதரனையும் வதம் செய்த சிவபெருமான் அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோயின் கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்றி இருக்கக்கூடிய சிறப்பு மிக்கது தாங்க இந்த கோவிலாகும். இன்றுமே கருவறையில இருக்கக்கூடிய அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனின் தலையின் மீது எழுந்தருளி இருப்பதை நம்மளால பார்க்க முடியுங்க. மேலுமே இந்த கோவில தீராத நோய்களுக்கு சிறந்த பரிகார தலமாகவும் இருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா அகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்றபடி அருள்மிகு மாரியம்மன் கோவிலானது அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. கோவில் முன்புறத்துல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பெரும் பெரிய மண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் அப்படின்னும் அழைக்கப்படுது. மூன்று திருச்சுற்றுக்களை கொண்ட இந்த கோவில் கிழக்கு இருக்கக்கூடிய சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. தேரோடும் வீதியில வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவிலும் அமைஞ்சிருக்குது. மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது மற்றொரு சிறப்பாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஆலயத்துல நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. மேலுமே பூச்செறிதல், சித்திரை பெருவிழாவானது ரொம்ப ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. புரட்டாசியில நவராத்திரி பெருவிழா போன்றவை முக்கிய திருவிழாக்களாகவும் சொல்லப்படுது. தை மாசத்துல தைப்பூச திருவிழாவானது நடைபெறுங்க. பத்தாம் திருநாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலிருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாசி மாசத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமையில அம்மனுக்கு பூச்சொரிதலானது நடைபெறுது.
மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீர்த்ததற்காகவும் தன்னுடைய கோபம் தணிந்ததற்காகவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபியாய் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சி அளித்துட்டு வராங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா என்பது பிரம்மோற்சவத்தை குறிக்குங்க. இந்த பெருவிழா பத்து நாட்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ப திருவிழா என்றும் இதனை சொல்லலாங்க. திருவிழாவின் கொடியேற்றும் விழா, வானரு பாடகன் திருவிழா, தேர் திருவிழா மற்றும் தீர்த்த விழா முதலிய முக்கிய திருவிழாக்கள் இந்த தருணத்துல நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலும் இத்தகைய வைபவங்கள் மிக சிறப்பாக நடைபெற்று வருதுங்க. பிரம்மோற்சவத்தின் பத்தாம் நாள் நடைபெறக்கூடிய இந்த விழா பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அன்றைய நாளில் காலை பத்து மணிக்கு அம்பாள் கோவில்ல இருந்து கேடயத்துல புறப்பட்டு திருத்தேர் பார்த்தீங்கன்னா சே வந்து சேருங்க. பூ மற்றும் பல்வேறு அலங்காரங்களுடன் கூடிய திருத்தேரில் அம்பாள் வீற்றிருக்க காலையில திருத்தேர் வடமானது பிடித்து இனிதே தொடங்குங்க. மேலுமே பார்வதி மண்டபத்தின் கிழக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி புறப்படக்கூடிய திருத்தேர் ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து பக்தர்களுக்கு அம்பாள் அருள் பாலிப்பாங்க. இதை பார்ப்பதற்கே நமக்கு காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தருணத்துல பல லட்சக்கணக்கான மக்கள் அம்பாளை தரிசனம் செய்வாங்க. அம்பாளுடைய ப அருளையும் பரிபூர்ணமாக பெறுவாங்க. இதை பார்ப்பதற்கு பல ஊர்களிலிருந்து அன்னையின் திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டு செல்லக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை எண்ணில் அடங்காது அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே தெற்கு நோக்கிய திருத்தேர் பவனி மேற்கு வடக்கு கிழக்கு என வீதிகளில் கடந்து மீண்டும் கோவிலின் திருவீதி முன்பு திருத்தேரானது நிலைக்கு வந்து சேருதுங்க. இரவு பத்து மணி வரை திருத்தேரில் பொதுமக்களுக்கு அம்பாள் காட்சி தருவாங்க. இரவு பத்து முப்பது மணிக்கு திருத்தேரை விட்டு இறங்கி இரவு பதினோரு மணிக்கு மூலஸ்தானம் வந்தடைகிறாங்க அம்பாள். மேலுமே அம்பாளை நேரடியாக தரிசனம் செய்ய முடியாத பக்தர்கள் திருத்தேர் உலா மூலமாக பக்தர்கள் த அம்பாளை தரிசனம் செய்யறாங்க. மேலுமே இது வரைக்கும் தீராத நோய் வாய்ப்பட்டவங்க, முதியவங்க, முடியாதவங்க அப்படிங்கிறவங்க அம்பாளுடைய அருளை பெற இந்த தேர் திருவிழா மிகச்சிறந்த வாய்ப்பினை கொடுக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஆலயத்துல தலை விருட்சகமாக வேப்ப மரம் இருக்குதுங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே தோன்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மரம் தற்போது பார்த்தீங்கன்னா காப்பு விண்ணப்ப சீட்டை விண்ணப்பிக்கும் முதன்மை இடமாகவும் இருக்குது. அம்பாளுக்கு பூஜை நடைபெறும் பொழுது தலை விருட்சகத்திற்கு பூஜையானது நிகழ்வது வழக்கமாகுங்க. வேப்ப மரம் என்றாலே அது மகாமாரியின் மறுபிம்பமாகவும் சொல்லப்படுது. வேப்ப மரத்தை அம்பாளுடன் தொடர்பு படுத்தி கூறும் மரபு தமிழ் பண்பாட்டில் நிலை கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பல்வேறு மருத்துவ நலன்களை கொடுக்கக்கூடிய இந்த வேப்ப மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய புற்றில் இருந்துதாங்க ஆயிரம் கண்ணுடையாளின் அழகிய செப்பு திருமேனி எடுக்கப்பட்டது. தற்போது துணை சன்னதியில வீட்டிற்கும் அன்னை இன்றும் தலை விருட்சகத்தை நோக்கியபடிதாங்க காட்சி அளிச்சிட்டு வராங்க. நலன் பயக்கக்கூடிய வேப்ப மரம் அன்னையின் திருவுருவமாகவும் வணங்கப்பட்டு வருது. மேலுமே வேப்ப மரத்தை அன்னையின் உடலாகவும், வேப்ப இலையை மகமாயின் அக்னி கிரீடமாகவும், வேப்பம்பூவை நெற்றியில் இருக்கக்கூடிய வைரத்தின் கத்தத்திற்கும் தொடர்பு படுத்தி சொல்லப்படுதுங்க. அதனால தான் சிறப்பு பெற்ற இத்தல மரம் இன்றும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரிதும் பயன்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.